நீ உன் வாழ்வில் தொலைத்த ஒன்று உனக்கு கிடைக்கும். அது பொருளாகவோ உறவாகவோ ஆரோக்கியமாகவோ நிம்மதியாகவோ இருக்கலாம். ஏதோ ஒன்று நீ தொலைத்ததில் இருந்து உனக்கு கிடைக்கப் போகிறது. அது உனக்கு மகிழ்ச்சியை நிச்சயமாக தரும். நீ என் மீது கொண்ட நம்பிக்கை, நான் உன்னை கைவிடவே மாட்டேன். அள்ளி கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு என் தங்கமே. வறுமை நீக்கி செல்வம் பெருகும் காலம் உனக்கு வந்துவிட்டது. யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசட்டும். உங்கள் பாதையில் உறுதியாக செல்லுங்கள். உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள். உங்கள் மீது வைக்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கையே உங்களை உயர்ந்த இடத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நல்லதே நடக்கும் நிச்சயம். துன்பங்கள் நிலையானவை அல்ல. அவை ஆற்றில் ஓடும் தண்ணீர் போல ஓடிவிடும். எனவே கவலையை விட்டுவிட்டு நிம்மதியாக உறங்கு. என் நல்லாசியுடன் நீ இன்பமாக வாழப்போகிறாய். வாழ்வில் விழும் அடிகள் வாழ்வை பின்னோக்கி நகர்த்தும். அந்த சூழ்நிலையிலும் நீ என்னை நோக்கி நம்பிக்கையோடு எடுத்து வைக்கும் அடிகள் உன்னை முன்பை விட வேகமாக முன்னேற்ற செய்யும். நான் உன்னை அறிவேன். நீ சூழல் எப்படி இருந்தாலும் மாயை நிறைந்த உலகம் இது. நீ எதையும் நினைக்காதே, எதை நினைத்தும் கவலைப்படாதே. நான் இருக்கிறேன், கவலை கொள்ளாதே. உன் வாழ்க்கையை அழகிய பூக்கள் மலரும் பூந்தோட்டமாக மாற்றப் போகிறேன். உன்னுடைய நிம்மதியையும் சந்தோஷத்தையும் உன்னை வந்து சேரும் நாள் தொடங்கிவிட்டது. நீ நீண்ட காலமாய் எதிர்பார்த்த ஒரு நிகழ்வு உன் வாழ்வில் அரங்கேறப் போகிறது. நீ தினமும் உணவு அருந்தும் முன் ஏதாவது ஒரு ஜீவனுக்கு உணவு அளித்திடு. அது மனிதனாக இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. நாய், பூனை, காகம், குருவி போன்ற பிராணிகளுக்கு உணவு கொடு. அதன் ரூபத்தில் நான் உன்னை காண வருவேன். அதன் மூலம் உனக்கு ஆசீர்வாதம் அளிப்பேன். என்றும் நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். நல்லதே நடக்கும்.